முருகன் தனது இரு மனைவியர்களுடன் இல்லறம் நடத்தியும் அவருக்கு தனது 32 வயதிற்குள் வாரிசு ஏற்படவில்லை. எனவே முருகன் அடுத்த 18 சித்தர் பீடாதிபதியாக அருளாட்சி அரியணையில் அமர முடியாதென்பதால் என்றென்றும் அருவுருவ நிலையில் இம்மண்ணுலகிலேயே இருந்து அனைவருக்கும் உதவிட 18 படை வீடுகளை அமைத்து நிறைந்தார். இவற்றுள் 6 படை வீடுகள் கடவுளருக்கும், 6 படை வீடுகள் சித்தர்களுக்கும், 6 படை வீடுகள் மனுஷர்களான மனிதர்களுக்கும் உரியவைகளாக ஆக்கினார். முருகன் படை வீடு அமைத்து இருப்பதால் அவர் மீது மெய்யான பக்தி பூண்டு உளமுருகி வழிபடுபவருக்கு ஓடோடி வந்து உடனேயே உதவி செய்யும் கடவுளாக இருக்கின்றார். ஒவ்வொருவரும் தமது வாழ்நாளுக்குள் 6 படை வீடுகளில் ஒன்றிற்காவது நேரில் சென்று வழிபட்டு வர வேண்டும். 6 படை வீடுகளுக்கும் சென்று வருவது மிகவும் சிறப்பு. அவரவர் விருப்பப்படி உள்ளூர் கோயிலில் உள்ள முருகனையோ, வீட்டிலேயே வைத்துள்ள முருகன் படத்தையோ அல்லது சிலையையோ வழிபட்டால் போதும். முருகன் தனது 32வது வயதில் தன்னுடைய இரு மனைவியருடன் மாதம் ஒரு முறை முழு நிலவு நாளில் சமாது ஆகி பின் அமாவாசையில் வெளித்தோன்றினார். இப்படி 18 இடங்களில் 18 மாதங்கள் சமாதி எய்தி அந்தந்த இடங்களில் அருள் வடிவில் நின்றிட்டார். இதில் 6 சமாதுகள் மானிடர்களுக்காக உருவாக்கப்பட்ட அறுபடை வீடு எனப்படுகிறது. மற்ற 6 சமாதுகள் பிறர் தங்களை வழிபடும் அளவிற்கு சித்தியால் உயர்ந்திட்ட 48 வகை விண்ணவர்களுக்கு, அதாவது இறை, கடவுள், தெய்வம், ஆண்டவர், பட்டவர், தேவர், தேவதை, அமரர், இருடி, கணங்கள் எனப்படும் 48 வகையினருக்கு உரியது. மற்றும் 6 சமாதுகள் 48 வகை சித்தர்களுக்கும் அவர்தம் விந்துவழி வாரிசுகளுக்கும் குருவழி வாரிசுகளுக்கும், அதாவது 18 சித்தர், நவகோடி சித்தர், நவநாத சித்தர் எனப்படும் 48 வகையினருக்கு உரியது. இவை மட்டுமின்றி அவ்வப்போது அருளாளர்கள் புதிது புதிதாக கட்டி முறைப்படி 18 சித்தர்களின் சாத்திர விதிகளின்படி குடமுழக்குச் செய்யும் எல்லா வழிபாட்டு நிலையங்களிலும் முருகன் சமாதி எய்தி அவைகளை அருளூற்றாக்கி வருகின்றார். எனவே மாதங்களின் முழு நிலவு மற்றும் அமாவாசை நாட்களிலும் பகலிலும் இரவிலுமாக 3 நாட்களிலும், அதாவது முதல் நாள், அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள், அதனுடைய அடுத்த நாள் என்ற 3 நாட்களிலும் முருகன் சமாதி நிலையிலிருந்து அருள் வழங்கி தீமைகளை அழித்து பக்தர்களை காப்பாற்றுகின்றார். ஓம் குருவே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.